வாங்க, வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க.
இன்னைக்கு வந்து உங்க ஃபேக்டரிக்கு கூட்டிட்டு போறேன்னு இருக்கீங்க.
ஆமாங்க,
பார்த்துடலாங்களா என்னென்ன மிஷினரிஸ் தயார் பண்றீங்கன்னு?
பார்க்கலாம் வாங்க. வந்ததுக்கு ரொம்ப நன்றி. வாங்க, நம்ம இதை பார்க்கலாம். இப்போ நல்லா நம்ம இதெல்லாம் டெமோவில் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். வீடியோவுக்காக இப்போ டெமோவில் ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம்.
சரி சரி. ஆ
ஃபஸ்ட்டு நம்மளோட இதை பார்த்துக்குங்க. உள்ள சின்ன கம்பெனி தான். இப்போதைக்கு ஸ்டார்டிங்கில் சிறு தொழில் நம்ம பண்ணுறோம். இன்னும் பெரிய அளவில் பண்ணலாம், நல்லா மக்கள் ஆதரவோட பெரிய அளவில் பண்ணலாம்.
சரி சரி.
இப்போ மோட்டரை ஃபிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
ஃபிட் பண்ணிட்டு இருக்காரு.
ஆல்ரெடி எல்லாம் ஃப்ரேம் செஞ்சு வச்சுருக்கிறோம். இந்த ஃப்ரேம் எல்லாம் வந்து இனிமேட்டு தான் எல்லாம் மோட்டரை ஃபிட் பண்ணி நம்ம ஸ்டாக்கில் நீட்டாக வைக்கணும்.
சரி சரி. ம்.
டேங்கில் இருந்து நல்லா இருக்குது. கம்பர்சன், பெயிண்ட் அடிக்கிற கம்பர்சனு.
இங்கேயே ஓனா இப்போ சொந்தமாகவே பெயிண்ட் அடிச்சுக்கிறீங்க?
ஆமாம், இது நம்ம வந்து ஃப்ரேம் தான் அடிக்கிறோம்.
ம்.
இது ஒன்றும் பெருசாக இதுக்குன்னு இது நம்ம காருக்கு அதுக்கு இதுக்குன்னு அடிக்கணும்னா அங்கே ஓட்டுறது இது அந்த அளவுக்கு இல்லை இல்லை.
பெருசா இல்லை இல்லை. சரி.
அதனாலங்க
இது வந்து மில்கிங் மிஷின் வந்து எத்தனை நாளாக தயார் பண்ணிட்டு இருக்கீங்க?
எதுவுமே புரியலைங்க.
இந்த மில்கிங் மிஷின் வந்து எத்தனை நாளாக தயார் பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ நம்ம 2-3 மாசமா நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். 2-3 மாதம் ஆகி இப்போ நம்ம மாடு நம்ம நம்ம தேடி வர நம்ம கஸ்டமர்களுக்கு நம்ம மாடு வாங்கி கொடுக்கறதுனால நம்ம வாடிக்கையாளர்களுக்கும் நம்ம கொடுக்குறோம்.
ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சரிங்க.
சந்தையிலையும் நம்ம கிட்ட வந்து நேரடியாக வாங்கிட்டு போகிறாங்க.
ம்.
அது போக வந்து நம்ம கொரியர் அனுப்பிச்சி விட்றோம். கொஞ்சம் பக்கமாக இருந்துச்சுன்னா நம்ம நேரடியாகவே நம்ம காரில் கொண்டு போய் கஸ்டமருக்கு டெமோ காமிச்சு சொல்லி கொடுத்துட்டே வந்துடுறோம்.
சொல்லி நீட்டாக தெளிவாக சொல்லிடுறீங்க.
ஆமாம், அப்போ நம்ம நேரமாக ரொம்ப லாங்காக இருந்தால் எம்எஸ்எஸ்ல போட்டு விட்றோம்.
ம்.
அது சொல்லி வீடியோ காலில் நம்ம இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க நம்ம சொல்லி கொடுத்துட்றோம். அப்புறம் இல்லாத பட்சத்துக்கு பக்கமாக இருந்தால் ஒரு 50-100 கிலோமீட்டர் இருந்தாலும் சரி, நாமளே டைரெக்டாக கொண்டு போய் கஸ்டமர் வீட்டில் டெமோ காமிச்சு அவங்களுக்கு அனுபவம் ட்ரைனிங் பண்ணுற மாதிரி எப்படி கறக்கணும், என்ன இது வைக்கணும் ஏதுன்னு எல்லாமே நம்ம சொல்லி கொடுத்து நம்ம வந்துடுறோம்.
சரி சரி.
சொல்லி கொடுத்து டெமோ காமிச்சு வந்து
சரி, ஓகே. சரிங்க. அப்படியே மில்கிங் மிஷின் பற்றி டீட்டெயில் பார்த்துடலாங்களா?
இதை பார்க்கலாம். மிஷின் காமி உள்ளுக்கு வந்து பாருங்க. இதெல்லாம் ஸ்டோரேஜு இதுங்க.
ம். ஓ, இதான் அந்த இதில் மடிக்காப்புல போட்டு கறக்கிறது.
ஆமாங்க, இதுதான் வந்து பால் ஸ்டோரேஜ் ஆகுறது. இதில் ஸ்டோரேஜ் ஆகும். இதில் வால்வு கனெக்ஷன் பண்ணும். அந்த வால்வு கனெக்ஷன் இது ஸ்டோரேஜ்.
சரி சரி.
இதுலேருந்து டேங்க்கு பால் போகும்.
இது எல்லாமே சொந்தமாக நீங்களே தயார் பண்ணிடுறீங்க இது எல்லாமே?
ஏனுங்க இந்த பிரேமு இதெல்லாம் ரெடி பண்ணுறாங்க. சில இதுங்கள் வந்து நம்ம அப்படியே அரேஞ்ச் பண்ணி தான் ஆகணுங்க. எல்லாமே நம்ம பண்ண முடியாதுங்க.
சரி சரி. ஆ.
அது எப்படியாப்பட்ட கம்பெனியாக இருந்தாலும் எல்லாமே பண்ண முடியாது. இது அது போக உள்ளுக்கு ஸ்டாக் ரூமுங்க. உள்ளுக்கு பிரேம் செஞ்சு வச்சுருக்கோம். ரெடியான மிஷினால நம்ம தனியாக அங்கே வெளியே அதுக்குன்னு தனி இடத்துல வச்சுருக்கோம்.
தனி இடத்துல வச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகே.
அவர் மோட்டர் ஃபிட் பண்ணிட்டு இருக்காருங்க. இன்னைக்கு ஆளுகளை கொஞ்சம் லீவ்ல இருக்கிறாங்க.
ம்.
அதனால சரி இப்போ இவர் இங்கே இருக்கிறதுனால அவர் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு வச்சுங்களேன். இப்போ வாங்க, நம்மளோட கம்பெனி இது நம்ம சோபீஸ் பண்ணி வச்சுருக்குறோம்.
சரிங்க.
பாருங்க, இது சாப் கட்ரு நம்ம பண்ணுறோம்.
சாப் கட்ரு.
சாப் கட்ரு 5 மாடு கறக்கிற மிஷினுங்க. அடுத்தது 10 மாடு கறக்கிறது.
சரிங்க.
இது வந்து பார்த்தீங்களா ஜென்செட்டோட இருக்குது நம்மக்கிட்ட. ஜென்செட்டு, இது ஜென்செட்டு, இதுவும் ஜென்செட்டு. கரண்ட்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம், யூபிஎஸ்ல யூஸ் பண்ணிக்கலாம். ஜென்செட்டு வசதியோடு இருக்குது. ஜென்செட்டு வேணாம் எனக்கு வந்து இதாட்ட பிரேமோட தான் வேணும்னாலும் இதுலேயே 5 மாடு 10 மாடு கறக்கிற மிஷின் இருக்குது.
இதுலேயே இது வந்து வெறும் கரண்ட் யூசேஜ் மட்டும்தான்,
ஆமாம், கரண்ட்டு யூபிஎஸ்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம்.
யூபிஎஸ் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், எனக்கு ஜென்ரேட்டர் தேவையில்லைங்கண்ணா அப்படின்னா பண்ணலாம்.
சரி சரி.
இல்லை கிராமத்தில் ரொம்ப அவுட்டரில் காட்டுக்குள்ளே வச்சுருக்காங்க, அன்டைம் எங்கள் ஏரியாவில் வந்து தென்னை மட்டை உழுவுது, அது எது உழுவுது, ஏதோ கரண்ட் ஷார்ட்டேஜ் ஆகிக்கிட்டே இருக்கும். இப்போ ஒரு மழை காலம், இப்போ எப்போ கரண்ட் போகும் என்ன ஏதுன்னு சொல்ல முடியாது, வெயில் காலத்துலையும் சொல்ல முடியாது.
ம்.
அந்த புதுசாக பண்ண வைக்கிறவங்க இந்த கையில் கறக்க தெரியாது, மிஷின் போட்டு கறந்து போட்டு நாளைக்கு சப்போஸ் வந்து என்ன கரண்ட் போச்சுன்னா பால் கறக்க தடுமாறுவாங்க. அந்த சமயத்தில் ஜென்செட் இருக்க மேலே ஒரு சேஃப்டி, எப்படினாலும் டக்குன்னு ஜென்செட்டை இழுத்து விட்டு நாம் ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணிக்க வேண்டியது.
ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இது எப்படி டீசலில் ஓடுறதுங்களா இல்லை பெட்ரோலா?
இல்லை, இது வந்து பெட்ரோலுங்க. இது 3 லிட்டர் கெப்பாசிட்டிங்க.
பெட்ரோல்.
நீங்கள் 1 லிட்டருக்கு வந்து மேக்சிமம் 1 மணி நேரம் 1 லிட்டருக்கு தீரும்.
சரிங்க. 1 மணி நேரம்.
ஆமாம், இது வந்து ஒரு ஸ்பேர்.
சரிங்க.
நம்ம எல்லா நேரமும் பெட்ரோல் போட்டு நம்ம யூஸ் பண்ண போடல.
பெட்ரோலை யூஸ் பண்ண முடியாது.
நாளைக்கு என்றைக்கோ ஒரு நேரத்தில் டக்குன்னு போகிற ஒரு மாசத்துல 2 தாட்டி நம்ம அன் டைமில் காலையில் பால் கறக்க மேலே வந்து கரண்ட் போச்சு, இல்லை சாயங்காலம் சடவுனு, நம்ம 4 மணிக்கு பால் கறப்போம். சடவுன்னா ஒரு 6 மணிக்கு தான் கரண்ட் நீக்கி விடுவாங்க. அந்த சமயத்தில் 4 மணிக்கு பால் கறக்க தெரியாமல் சில பேர் முடிப்பாங்க. ஏன்னா மிஷின் போட்டு கறந்து மனுஷன் சுகம் கண்டுக்கிட்டாவே பால் கறக்க அந்த கை வராது. அதனால அந்த சமயத்தில் ஜென்செட் ஸ்டார்ட் பண்ணி
சரி, ஓகே. நான் ஃபர்ஸ்ட் இந்த மிஷினை பார்த்துடலாங்க. இது வந்து எத்தனை வாட்ஸ் கரண்ட்ல ஓடணும்னா எத்தனை வாட்ஸ் கெப்பாசிட்டிங்க?
இது சிங்கிள் ஃபேஸ் தாங்க.
சிங்கிள் பீஸ் தான். 3 பீஸ் இருந்ததுன்னா வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்கும், அதனால தான் கேட்குறேன்.
சிங்கிள் இல்லை சிங்கிள் ஃபேஸ் தான்.
ஆ
நம்ம வீட்டுக்காரங்களே யூஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் ஃபேஸு. நீங்கள் யூபிஎஸ் பார்த்தா மிஷின் தான் பெருசாக பிரம்மாண்டமாக தெரியும்.
சரிங்க
ஏனுங்க பார்த்தா பெருசாக மிஷின் தான் பார்த்தா அடேங்கப்பா என்ன எத்தாச்சோடு இருக்காங்க. ஆனால் இது பச்சை குழந்தை ஏட்டம், சொல்ல போனால் பச்சை குழந்தை ஏட்டம். நீங்கள் சிங்கிள் ஃபேஸ் கரண்ட்லேயே யூஸ் பண்ணலாம்.
சரிங்க. மோட்டர் எத்தனை வாட்ஸ் வரும்ண்ணா?
இது 3/4 ஹெச்பிங்க.
ஹெச்பி 3/4 ஹெச்பி. சரி சரி.
ஆமாம், 3/4 ஹெச்பிங்க இருக்குதுங்க. ஜென்செட்டும் இருக்குது. எல்லாமே உங்களுக்கு ஸ்டீலு எஸ்எஸ்ல தான் டேங்க்கு எல்லாமே இருக்குது.
ம்.
நம்ம கம்பெனி நிறுவனத்தை பேருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பேர் போட்டே வரும். நாளைக்கு ஏதோ சர்வீஸோ ஏதோ ஏதா இருந்தாலும் ஈரோடு மணிகண்டன் நிறுவனத்தின் Erode Bell milking machine Tamil Nadu முழுவதும் நம்ம கான்டாக்ட் நம்பருங்க.
Bell milking machine கான்டாக்ட் நம்பரோடு இருக்கு.
எப்போ வேணாலும் நம்ம கான்டாக்ட் பண்ணிங்களாலும் நம்ம சப்ளை பண்ணலாம்.
சரி.
சர்வீஸும் நாமளே பண்ணி கொடுத்துருவோம்.
இப்போ வந்து இது டேங்க் வந்து எத்தனை லிட்டர் கெப்பாசிட்டிங்க?
இது 25 லிட்டரு.
25 லிட்ரு.
ஆமாம், 25 மேக்ஸிமம் 20 கொடுப்பாங்க. இது நம்ம 25 லிட்டரு நல்லா அகலத்தில் நல்லா இருக்கும்.
சரிங்க.
நல்லா ஃபுல் இதில் தான் இருக்கும்.
சரிண்ணா. இப்போ வந்து இதுக்கு வந்து ISO அந்த மாதிரி கேரண்டி வாரண்டி அதெல்லாம் இருக்குங்களா?
ஒரு வருஷம் இருக்குதுங்க.
ஒரு வருஷம். ஏன்னா மெயின் வந்து யூஸ் பண்ண தெரியாம ரிப்பேர் ஆகிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு.
இல்லை, இதில் வந்து ரிப்பேர் ஆகிறதுக்குன்னு ஒன்றும் பெருசாக இல்லைங்க. இதில் என்ன ரிப்பேர் ஆகுதுன்னா இந்த பல்செட்ரு தான் மேக்ஸிமம்.
சரிங்க.
எதாக இருந்தாலும் இந்த பல்செட்ரு தான்.
பல்ஸ் செட்ரு அதை பார்க்கலாங்களா?
இது வந்து ஹாட் ஆட்டம் டக்கு டக்கு டக்குங்க.
அதாவது இதுதான் பல்ஸ் செட்ரு.
இது வந்து இதுதான் இதோட இது. வந்து தண்ணி படாமல் வச்சுக்கிட்டா நம்ம போதும்.
சரி சரி.
மற்றபடி இதில் ஒரு பெரிய இது இல்லை. நம்ம வந்து இதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு ஸ்பேர் எச்சாவே கொடுக்குறோம்.
ஒன்று எக்ஸ்ட்ரா கொடுத்துட்றீங்க.
நம்ம ஒரு மிஷின் ஸ்பேர் எச்சாவே கொடுக்கும். சப்போஸ் ஒரு எமர்ஜென்சி ஏதோ ஒரு 3 மாதம் 6 மாதம் ஒரு வருஷம் கழிச்சு டக்குன்னு நிற்கிது, எந்த பொருள் எப்போ நிற்குன்னு சொல்ல முடியாது.
ஆமாம்.
அப்போ சப்போஸ் டக்குன்னு ஸ்பேர் போட்டு நம்ம கறந்துக்கலாம்.
சரி சரி.
நம்ம ஒரு ஸ்பேர் இது தனியாகவே வச்சோம். இது மதிப்பு பார்த்தீங்கன்னா விலை வச்சு தான் இருந்தாலும் நம்ம கஸ்டமருக்கு ஒன்று ஸ்பேர் வச்சு கொடுக்குறோம்.
ம். சரி
இதில் இன்னொன்று என்னன்னா, இது வந்து நம்ம 4 ஸ்ட்ரோக் இன்ஜின் ஆட்டம், பைக் ஆட்டம் தான்.
சரிங்க.
செப்பரேட்டாக வெளியே ஆயில் வச்சு இன்புட்டு அவுட்புட்டு ஊற்றுற வேலை இல்லை.
சரி சரி.
இந்த நெட்டை கலத்துறீங்க, ஆயிலை பிடிங்கி விட்டு இதில் ஆயில் ஊற்றுறீங்க. 140 ml oil.
140.
3 மாதத்துக்கு ஒரு தாட்டி ஆயில் மாற்றினா போதும்.
சரிங்க.
ஆயில் மட்டும் நினப்பு வச்சு 3 மாதத்துக்கு ஒரு தாட்டி பைக்குக்கு ஆயில் மாற்றுற மாதிரி ஊற்றுனா போதும். 140 வருஷமே 1 லிட்டர் கூட செலவாகுது.
சரி.
இதுதான் விஷயங்க. இதில் ஜென்செட்டுக்கு ஆயில் வேணும். இது நம்ம வந்து ஏதாவது புதுசாக வந்து மிஷினை கொடுத்து போட்டு நீங்கள் ஆயில் வாங்கி ஊற்றுங்கன்னா என்ன ஆயில் ஏது ஆயில் தெரியாது.
ம்.
அதனால நாங்கள் ஃபஸ்ட்டே வந்து இன்ஜினுக்கு ஆயில், மோட்டருக்கு ஆயில் கொடுத்துருவோம், ஜென்செட்டுக்கு ஆயில் கொடுத்துருவோம்.
சரிங்க. ஓ, அதுக்கு இதுக்கு ஒரே ஆயிலுங்களா இல்லை ஆயில் வேறு?
இல்லை தனித்தனி வேறு கேரண்டி இது வேறங்க. அதை நம்ம சொல்லி கொடுத்துருவோம். இந்த ஆயில்னு சொல்லி நம்ம கஸ்டமர்கிட்ட சொல்லி கொடுத்துருவோம்.
சரி சரி.
அப்போ வந்து அவங்க பார்த்துக்கலாம்.
ம். சரிங்க. அடுத்து அந்த மிஷினுங்க?
இது வந்து 5 மாடு கறக்கிறது.
5 மாடு கறக்கு.
பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒரே இது ஒரே மாதிரி தான் தெரியும்.
ஆ
தெரியுதுங்களா? ஒரே சைஸு ஒரே இது அண்ணான் தான்.
ஆ.
ஆனால் இது வந்து ஆஃப் ஹெச்பி, அது 3/4 ஹெச்பி.
சரிங்க.
மோட்ரு தான் வித்தியாசம். அதுக்கு தகுந்தது தான் இது. இப்போ வந்து இது ஆஃப் ஹெச்பி மோட்டருங்க. இதில் டெம்பரேச்சர் நம்ம மீட்ரு கொடுத்துருக்குறோம், சைடில் மீட்ரு கொடுத்துருக்குறோம்.
ஓ, மீட்ரு எல்லாத்துலேயுமே மீட்ரு ஃபிட் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், அந்த லோடு டேங்க் கெப்பாசிட்டி இதுதான் டேங்க்குங்க, ஏர் டேங்க்.
ஏர் டேங்க் போட்டிருக்கீங்களா?
இதில் லோடு ஏறி அதை டெம்பரேச்சர் காமிக்கும். இது வந்து 5 மாடு கறக்கிறது.
5 மாடு கறக்கு.
ஆமாம், அதே 5 மாடு இது ஜென்செட்டோட கறக்குது. பிரேம் பெருசு, ஜென்செட்டு வெயிட்டு தாங்கிறதுக்காக நம்ம இது பண்ணியிருக்கிறோம்.
ம்.
இதே 5 மாடு கறக்கிறது இதே சைஸ்.
சரிங்க.
இது வந்து கேன் தனியாக வச்சுக்கணும், இல்லை ஒரு இடத்துல ஃபிட் பண்ணி நம்ம லைனை கொடுத்து கறந்துக்கிற எல்லாமே அப்படித்தான்.
அது ஃபிட்டிங் எல்லாம் நீங்களே வந்து பண்ணி கொடுத்துருவீங்களா?
இல்லை அது வந்து நீங்கள் எலக்ட்ரிஷியன் வச்சு தான் பண்ணிக்கணும்.
எலக்ட்ரிஷியன் வச்சு.
அதில் தனி நம்ம கொடுத்து டெமோ சொல்லி எல்லாம் கொடுத்துருவோம்.
சரி சரி.
அப்புறம் நீங்கள் எப்படி இடத்த பொறுத்து அதை நீங்கள் எப்படி பண்ணி இப்போ பைப் லைனை கொடுத்து நீங்கள் பண்ணுறது அதுதான்.
ம். அது
ஆமாம், அது யார் வேணால் இப்போ எலக்ட்ரிஷியன் பண்ணலாம், நம்மளே கூட 2 பைப்பு சொல்லி யார் போட்டுக்கலாம், அவ்வளோதான் விஷயம்.
சரி சரி. இதில் வேற என்ன ஸ்பெஷாலிட்டி இருக்குங்க இந்த மிஷினில்?
என்னதுங்க, எல்லா மிஷினும் ஒன்றே ஒன்றே தான்.
ஒன்றே தான்,
ஜென்செட்டு இல்லை, அவ்வளோ.
ஜென்செட் இல்லாமல் வர்றது.
இதுக்கு மேலே கறக்கிறது இது 15 மாடு 10 மாடு கறக்கிறது.
ம்.
இது 15 மாடு 20 மாடு கறக்கும் போது மோட்டர் கெப்பாசிட்டி ஜாஸ்தி வரும். 1 HP 1.5 HP அப்படின்னு வரும். 20 25 அப்படி பெரிய அளவில் கறக்கிற டபுள்.
அதாவது பண்ணை மாதிரி வச்சிருக்கிறவங்க ஒரு 10 மாடு 5 மாடு வச்சிருக்கிறவங்களுக்கு அது
நீங்க ஒரு இடத்துல ஃபிட் பண்ணி பைப் லைன் போட்டு இங்க ஒரு மாடு இந்த பக்கம் ஒரு லைன்ல மாடு கறக்கும், அந்த பக்கம் லைன் வேலை செய்யறது ஒரு மிஷின். ஆனா டபுள் வேலை, ஒரே கல்ல ரெண்டு மாங்காங்கிறது ஒரு பக்கம் அங்க ஒரு டேங்க் கறக்கும், இங்க ஒரு டேங்க் கறக்கும், அப்படி.
சரி, அப்படியும் பண்ணிக்கலாம்.
ஆமா,
இது வந்து வேணுங்கிற இடத்துக்கு கொண்டு வரக்கு வீல் செட் பண்ணிக்கலாங்களா?
இது எதுக்கு வேணுங்க இடத்துல கொண்டு போறீங்க? இது கொண்டே போக தேவையில்லை, அதெல்லாம் தேவையில்லை.
ம். மாட்டை கூட்டிட்டு வந்து கறந்துக்கலாம் கட்டிக்கலாம்.
மிஷினு இங்க இருக்குது, இந்த பைப்பு கொடுத்துருக்கோம்.
ம்.
நீங்க ஏர் பைப் எடுத்து செவுத்துல வந்து அப்படியே ஓரமா pipe line, water pipe line ஆட்டம் கொடுக்குறீங்க.
சரிங்க.
இப்போ இந்த இடத்துல வருது பைப் லைனு கொடுக்குறீங்க, மிஷினை ரூம்ல இருக்கு, இந்த இடத்துல வருது, நேராக வருது.
அப்படியே மேலாப்புல கொடுத்துட்டுலாம்.
இங்கே இந்த இடத்துல பைப் இறக்கி இங்கே ஒரு கேட் வாலு, அதாட்டம் அந்த கேட் அந்த பைப்பு கிட்ட ஒரு கேட் வாலு, இதாட்ட ஒரு பைப்பு கிட்ட ஒரு கேட் வாலு.
சரிங்க.
இப்போ இந்த வரிசையாக மாடு நிற்கிது, பக்கெட்டும் அந்த இதையும் தூக்கிட்டு வந்தால் போதும். கேட் வாலை சொருவுறோம், மாட்டுக்கிட்ட கறக்குறோம். அப்போ இந்த கேட் வால் அடைச்சிட்டு அந்த கேட் வாலுக்குள்ள போய் சொரவி ஏர் சர்க்குலேஷன் தானே, ஏர் வந்தால் போதும், அது எங்கேனாலும் பண்ணிக்கலாம்.
ஓ, என்ன ஏர்ல தான் மெயின்.
அதுதான்
சரி சரி சரி, ஓகேண்ணா. இப்போ வந்து என்ன ரேட் காஸ்ட்டு வருங்க?
காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா முன்ன பின்ன வருங்க. கேட்குறவங்க யாராவது எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் சொல்கிறேன்.
ஓ,
ஏன்னா மார்க்கெட்டில் பலது பல விதமாக விற்கிது. அப்போ நம்ம சொல்லுமா அது விலை எச்சாவது தெரியும், இதாக இருக்கும். நம்மளது வந்து நீங்கள் ஃபோனுன்னு பண்ணால், மோட்டருக்குன்னு ஃபோன் பண்ணால் நான் தான் டேரெக்டாக எடுத்து பேசுவேன்.
சரிங்க.
தப்புன்னு ஃபோன் பண்ணாலும் நான் தான் எடுத்து பேசுவேன்.
ம்.
இப்போ மற்ற இதாட்டம் வந்து சேல்ஸ்மேனோ இல்லை சூப்பர்வைசரோ மேனேஜரோ அப்படி பேசி இதை கேட்டு சொல்கிறோம்பாங்க, வைப்பாங்க, அதெல்லாம் நிறையா இருக்கும். நம்ம அந்த சப்ஜெக்ட்டுக்கு போக வேண்டாம்.
சரி.
இதுக்கு முழுக்க முழுக்க நான் தான் ஃபோன் எடுத்து பேச போகிறது.
ம்.
தப்புனா சரி அதுக்கு என்னவோ நாம தான் பேசுவோம், இல்லை எனக்கு மிஷின் வேணாலும் நாம தான் பேசுவோம். அதனால இதை யார் வேணாலும் கேளுங்க, நான் அதுக்கு தகுந்த நான் பண்ணித்தரேன்.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம்ங்க. யூடியூப்ல எத்தனையோ சேனல்கள் இருக்கலாம். சாப்பாட்டுக்குன்னு சேனல் உண்டு, அப்போ துணிமணி எடுக்கிறதுக்குன்னு சேனல் உண்டு, ஆடு மாடுக்குன்னு சேனல் உண்டு. சந்தை பதிவுன்னு சொன்னாவே நம்ம தமிழ்சிங்கம் சேனல் ஒவ்வொரு சந்தையும் போய் எடுத்து மக்களுக்கு என்ன கிழமை என்ன மாதிரி விற்கிறாங்க, என்ன விலைக்கு விற்கிறாங்க, எந்த சந்தை போனால் கம்மியாக ஆடு மாடு வாங்கலாங்கிற பதிவு போட்டுட்டு இருக்கிறாங்க. அதனால நம்ம தமிழ்சிங்கம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லு பார்த்தா நறுக்குன்னு ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னா எந்த சந்தையில் போனாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். போய் பார்த்து மக்கள் பயன்படும்படி அன்போடு கேட்டுக்கிறேங்க.
ரொம்ப நன்றி. சரிங்க.
இது வந்து என்னன்னா ஒரு மாட்டுக்கு வந்து பால் கறவை மாட்டுக்கு இதுக்குள்ளே ஸ்பூன் இருக்கும், சின்ன ஸ்பூன். ஒரு ஸ்பூன் போட்டு நம்ம தண்ணி காமிக்கு மேலே போட்டு காமிச்சிக்கலாம்.
அவ்வளோ ஸ்பூன். ம்.
கண்ணுக்குட்டிகளுக்கு இதாட்டம் கொஞ்சம் சின்ன சின்ன கண்ணுக்குட்டிங்க உடம்பு பிடிக்காம இருக்கிற கண்ணுக்குள்ள ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும். இது பால் இன்க்ரீஸ் ஆகும்.
ம்.
மாட்டுக்கு போடுற தீவனம் வந்து தேவையான சத்தை வந்து உடம்புக்கு எடுத்து கொடுத்து பாலாக கன்வெர்ட் பண்ணி கொடுக்கும். மாடு செனை பிடிக்கிற தன்மை நல்லா இருக்கும்.
சரி.
மாடு மெலிசா இருக்க மாடுகள் நல்லா குரோத்தாக நல்லா டாப்பாக வளரும். இது வந்து ஆடு மாடு கோழி அனைத்து விலங்குகளுக்குமே அது அதுக்கு அளவுக்கு தகுந்த மாதிரி கொடுத்தா போதும்.
சரிங்க.